வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளி தொடர்பில் அனுர கட்சிக்குள்ளும் விசாரணை. மழையுடனான வானிலை தொடர்பில் 24 மணி நேரமும் அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை. படுகொலை செய்யப்பட்ட லசந்தவின் உடல் அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 12,000த்திற்கு மேற்பட்டோர் பாதிப்பு. வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்கள் அரச அனுமதியுடனேயே படுகொலை செய்யப்பட்டதாக அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு முதல் அனைத்து பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்டம் அமுல். போதைப்பொருள் குற்றச்சாட்டு காரணமாக 5 பாடசாலை மாணவர்களுக்கு மரண தண்டனை விதிப்பு. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருப்பு ஆடை அணிந்து நாடாளுமன்றில் எதிர்ப்பு. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 3036 குடும்பங்களைச் சேர்ந்த 12,142 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பலத்த மழை மற்றும் பலத்த காற்று காரணமாக 14 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தங்கள் காரணமாக 4 உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. அண்மைய நாட்களில் தொடர்ந்து பெய்த மழையினால் சுமார் 480 வீடுகள் சேதமடைந்துள்ளன. பாதகமான வானிலையினால் ஏதேனும் அவசர உதவிகள் தேவைப்பட்டால் 117 என்ற துரித இலக்கத்தின் மூலமாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் உடல் மிதிகமவில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது நான் வரும் வரை உயிரை பிடித்து வைத்திருந்திருக்கலாமே, தயவு செய்து என்னிடம் ஒருமுறை பேசுங்கள் என அவரது மனைவி கதறி அழுதுள்ளார். தனது உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் சென்ற அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியின் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி காயமடைந்த வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். இவரது படுகொலை தொடர்பான விசாரணையை 4 போலீஸ் குழுக்கள் ஆரம்பித்துள்ளன. பொது நாள் என்பதனால் பொதுமக்கள் அவரை சந்திப்பதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரும் வெள்ளை நிற உடை மற்றும் கருப்பு முகமூடி அணிந்து பொதுமக்களுடன் பொதுமக்களாக நின்று கொண்டிருந்தார். இதனை அடுத்து லசந்தவிடம் ஒரு கடிதத்தில் கையெழுத்து வாங்கச் சென்ற பெண் அவரது அலுவலகத்தில் இருந்து வெளியே வந்தபோது துப்பாக்கிதாரி அலுவலகத்திற்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். லசந்தவின் தலை மற்றும் கழுத்தில் 4 குண்டுகள் சுடப்பட்டதை அடுத்து துப்பாக்கிதாரி மோட்டார் சைக்கிளில் மற்றொருவருடன் தப்பிச் சென்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பலத்த காற்று, கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வானிலை ஆய்வு நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் வெளியிடப்பட்ட எச்சரிக்கை அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் பயணிக்கும் மீன்பிடி படகுகளுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கடல் பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் கடல் பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாக மாறும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காற்றின் வேகம் 55 முதல் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என்பதுடன் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் தென்கிழக்கு அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடகிழக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் இருந்த முகமது இப்ராஹிம் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றவாளி அல்ல என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சியில் நடந்த பொது நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். முகமது இப்ராஹிமின் 2 மகன்கள் மீது ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் காணப்பட்டாலும் அவர் ஒரு குற்றவாளி அல்ல என இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதனாலேயே அரசாங்கம் அவர் மீது எந்தவொரு நடவடிக்கையையும் எடுக்கவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன தெரிவித்துள்ளார். அத்துடன் குற்றவாளி ஆளும் தரப்பில் இருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தயங்காது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் மெடிகம லாசா என்று அழைக்கப்படும் 38 வயதுடைய லசந்த விக்ரமசேகர படுகொலை செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்றில் கருப்பு ஆடையை அணிந்து இன்று தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். தனது காரியாலயத்தில் கடமையில் இருந்தபோது இனந்தெரியாத ஒருவர் நேற்றைய தினம் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் லசந்த விக்ரமசேகர உயிரிழந்திருந்தார். இதனிடையே குறித்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கருப்பு ஆடை அணிந்து தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலைகள் ஆணையாளருமான ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் இந்நாட்டின் எதிர்கால சந்ததியினரை அழித்து வருவதாக சுட்டிக்காட்டிய அவர், தூக்கிலிடப்படவுள்ள 805 ஆண்கள் சிறையில் உள்ளதாகவும் தூக்கிலிடப்படவுள்ள 21 பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் 805 ஆண்களுள் 5 பேர் பாடசாலை மாணவர்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தென் மாகாணம் பாதாள உலக நடவடிக்கைகளில் முதலிடத்தில் உள்ளதாகவும் சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் படித்த சமூகம் கூலிக்கு கொலை செய்யும் சமூகமாக எவ்வாறு மாறியுள்ளது என்பதை கற்பனை செய்ய முடியவில்லை என தெரிவித்துள்ள அவர், பாரிய அளவில் போதைப் பொருட்களை கொண்டு வந்து இந்நாட்டை அழிக்கும் நிலைக்கு இவர்கள் கொண்டு சென்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இதற்கெல்லாம் மூல காரணம் நாட்டில் பாரிய அளவிலான கடத்தல்காரர்கள் எனவும் அவர்கள் நிச்சயமாக தூக்கிலிடப்பட வேண்டும் எனவும் சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பொக்கோ சமனின் மனைவி சாதிகா லக்ஷனியை எதிர்வரும் 31ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபரின் பிணை மனு தொடர்பான உத்தரவு அன்றைய தினம் அறிவிக்கப்படும் எனவும் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
2026ஆம் ஆண்டு முதல் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்டம் செயற்படுத்தப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்களுக்கான நாடாளுமன்ற துணைக்குழு நேற்று நாடாளுமன்றில் கூடிய போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டார். ஆரம்ப பிள்ளை பருவ பாடத்திட்ட கட்டமைப்பு தற்போது நிறைவடைந்துள்ளதாகவும் சுமார் 19,000 பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கான பயிற்சி திட்டம் 2025 நவம்பர் 25ஆம் தேதி ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு மாகாணத்திலும் ஆசிரியர் பயிற்சி நடத்தப்படும் எனவும் புதிய பாடத்திட்ட கட்டமைப்பின்படி கற்பித்தல் செயல்முறை செயற்படுத்தப்படும் எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். எந்தவொரு பாடசாலையும் மூடப்படாது எனவும் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை பாடசாலைகளை ஒருங்கிணைத்து மேம்படுத்துவதே எனவும் சுட்டிக்காட்டிய பிரதமர் கல்வி முறைமையின் தரமான வளர்ச்சி அனைவருக்கும் சம வாய்ப்புகள் வழங்குவதை நோக்கமாக கொண்டு மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் குவிந்து கிடக்கும் 1 கிலோகிராமிற்கும் குறைவான எடையுள்ள போதைப்பொருள் மாதிரிகளை அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நீதிச்சேவைகள் ஆணைக்குழு அனைத்து நீதவான்களுக்கும் அறிவித்துள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஆயிஷா ஜினசேன விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 1981ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டு பரிசோதனை முடிக்கப்பட்ட 1 கிலோகிராமிற்கும் குறைவான எடையுள்ள போதைப்பொருள் மாதிரிகள் தொடர்பான அறிக்கை நீதி அமைச்சினால் நீதி சேவைகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. பரிசோதனை முடிந்த போதிலும் தக்க வைக்கப்பட்டுள்ள இந்த மாதிரிகள் காரணமாக போதுமான இடம் இல்லாமையினால் அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் சேமிப்பு வசதிகளை வழங்க முடியவில்லை எனவும் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இது தொடர்பில் உடனடியாக கவனம் செலுத்தி பரிசோதனைகள் முடிக்கப்பட்ட அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் உள்ள போதைப்பொருள் மாதிரிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு நீதி அமைச்சு நீதிச்சேவைகள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இக்கோரிக்கையை பரிசீலித்த நீதிச்சேவைகள் ஆணைக்குழு அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் குவிந்து கிடக்கும் 1 கிலோகிராமிற்கும் குறைவான எடையுள்ள போதைப்பொருள் மாதிரிகளை அகற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து நீதவான்களுக்கும் எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. சிறிய எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற நடத்தை விதிகள் மற்றும் சிறப்புரிமைகளை மீறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே இந்த முறைப்பாட்டு கடிதம் சபாநாயகரிடம் வழங்கப்பட்டுள்ளது. சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகளின் விசாரணைகளை தடுக்கும் முயற்சியில் தனிப்பட்ட லாபம் கருதி ஸ்ரீதரன் இச்செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ள லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் உறுப்பினர்களை நியமிப்பது அரசியலமைப்பு சபையின் பொறுப்பாகும் எனவும் இது குறித்த நியமனங்களின் போது தனக்கு எதிராக குறித்த முறைப்பாட்டை அரசியலமைப்பு சபைக்கு தெரிவிக்காமல் அதற்கான வாக்கை ஸ்ரீதரன் பயன்படுத்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனிப்பட்ட நலன் கருதி செயற்பட்டுள்ளமை உறுதியாகியுள்ளதாகவும் ஸ்ரீதரன் அரசியலமைப்பு சபைக்குள் எதிர்க்கட்சிகளின் ஒருமித்த கருத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதன் மூலம் நாடாளுமன்ற சிறப்புரிமை மற்றும் நடத்தை விதிகளை மீறியதாக குற்றம் சாட்டி எதிர்க்கட்சி சார்பாக சாமர ஒரு முறையான முறைப்பாட்டை பதிவு செய்ததாக தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்த பொதுமக்கள் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வாவின் அனுமதியுடன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வெளியிட்ட கருத்துக்களை மேற்கோள் காட்டி இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே கவீந்திரன் கோடீஸ்வரன் இதனை தெரிவித்தார். வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்த பொதுமக்களை கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அச்சந்தர்ப்பத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்புத்துறைக்கு பொறுப்பாக இருந்த அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச உள்ளிட்ட அனைவரும் தண்டனைக்கு உள்ளாக வேண்டும். 2009 யுத்தம் நிறைவடைந்து இன்று வரை அதற்கான நீதி மக்களுக்கு கிடைக்கவில்லை. இந்நிலையில் விசாரணைகளை கடந்த அரசாங்கங்களும் செய்யவில்லை என்பதுடன் இன்றைய அரசாங்கமும் முன்னெடுக்கவில்லை. இவ்வாறான விடயங்களினாலேயே உள்நாட்டு பொறிமுறை என்னும் விடயத்தில் தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளதாகவும் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களை குறிவைத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் புதிய தடைகளை அறிவித்துள்ளார். உக்ரைனுடன் அமைதி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த மாஸ்கோவிற்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கில் இத்தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனமான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூக்கோயில் ஆகியவற்றை குறிவைத்து அமெரிக்கா புதிய தடைகளை விதித்துள்ளது. இத்தகைய தடைகளை விதிப்பது அமைதி பேச்சுவார்த்தைகளை நடத்த உதவும் என தான் நம்புவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இத்தடை காரணமாக சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை 3% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.